அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா History-றில் வந்து 2024 இந்த வருஷம் ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷின் பேப்பர்ஸோடைய கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக எல்லாருக்கும் முழுமையாக பாருங்கள். ஏன் அப்படின்னா History-லேருந்து எங்கெங்கெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எந்தெந்த பாட்டை நம்ம அவாய்ட் பண்ணணும், எந்தெந்த பாட்டை அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்றதும் இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஈவன் மௌரியர் நம்ம படிக்கவே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மௌரியர்லேருந்து கூட கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது TNPSC-யில் கேட்ட கொஷின்ஸ் தான் எல்லாமே. ஓகேங்களா? இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Chennal link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கேன். கொஷின் பேப்பர் போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப தரமுள்ள வகையில் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகங்கள் மிகப்பெரிய நாகரிகம் எது அப்படின்னா நமக்கு தெரியும், மொகஞ்சதாரோ அப்படின்றது. ஆனால் இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா அது ஹெக்டர் பரப்பளவை கொண்டது. எவ்வளோ ஹெக்டர் பரப்பளவை கொண்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 200 ஹெக்டர் பரப்பளவை கொண்டது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் மிகப்பெரிய நாகரிகம் எது அப்படின்னா மொகஞ்சதாரோ. அது எவ்வளோ பரப்பளவை கொண்டது அப்படின்னா 200 ஹெக்டர் பரப்பளவை கொண்டது. அடுத்து பாருங்கள், வேத தானம் எனப்படுவது என்னது அப்படின்னா ஆலயங்களுக்கு அளிக்கும் நிலக்கொடை அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். வேத தானம் சிந்துவெளி நாகரிகங்களில் மிகப்பெரியது பார்த்தீங்களா மொகஞ்சதாரோ. ஸோ இது எவ்வளோ ஹெக்டர் பரப்பளவை கொண்டது? 200 ஹெக்டர் பரப்பளவை கொண்டது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிக்வேதத்தில் சப்த சிந்து எனப்படுவது. ரிக்வேதத்தில் சப்த சிந்து அப்படின்றது 7 நதிகள் பாயும் பகுதி தான் என்னென்னு சொல்லுவாங்க, சப்த சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சமுத்திரகுப்தரின் ஆட்சியை பற்றி கூறும் கல்வெட்டு எது அப்படின்னா அலகாபாத் கர்த்தூன் கல்வெட்டு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொகஞ்சதாரோ அப்படின்னா லார்கானா மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஹரப்பா, லோத்தல் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் இருக்குது. ஹரப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இருக்குது, என்னது பாகிஸ்தான் பகுதியில் இருக்குது. காலிபங்கன் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புத்த மத நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? புத்த மத நூல் வந்து பாலி மொழியில் வந்து எழுதப்பட்டது. புத்த கல்வெட்டுக்களை படிக்க இந்தியாவில் 2 ஆண்டுகள் தங்கியிருந்த சீன பயணி யார் அப்படின்னா சூன்சாங். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின். ஓகே, சீன பயணி யுவான் சுவாங்கெலாம் வந்து இருந்திருப்பார். ஆனால் புத்த கல்வெட்டுக்களை படிக்க இந்தியாவில் 2 ஆண்டுகள் தங்கியிருந்த சீன அறிஞர் யார் அப்படின்னா சூன்சாங் அப்படின்றவர். அடுத்து தேவாரத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸில் இந்த கொஷின் வந்து கேட்டு வச்சுருக்காங்க History-யில். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா மென்கற்கள். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணே மூணு இடத்துல தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த 3 இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2லேருந்து 3 கொஷின் வந்து திரும்ப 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 கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் வந்து ஜெயம் கொண்டார். இது நமக்கு வந்து தமிழில் இருக்கிறது தான். முதல் பௌத்த சமய மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 483, கிமு 483.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரத்தனவாளி என்ற நாடகத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா ஹர்சர். ஹர்சர் என்ன பண்ணுறாரு? ரத்தனாவளி என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? ஹர்சர் அப்படின்ற மன்னர் வந்து இயற்றியிருந்திருப்பார். மேல்கங்கை பள்ளத்தாக்கு மற்றும் இந்து கங்கை சமவெளி முதன் முதலாக இரும்பு 800 BCயில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரும்பு கலாச்சாரம் கீழ்கண்ட எதனோடு சம்பந்தம் உடையது அப்படின்னா கருப்பு பாண்டம். கருப்பு பாண்டம் அப்படின்னா கருப்பு கலரில் மண் பாண்டம் செய்வாங்கள்ல, அந்த காலத்தோடு சமம் உடையது அப்படின்றது. ஸோ இந்த கொஸ்டின் புத்தகத்தில் எங்கே இருக்குன்னே தெரியல. உங்களுக்கு சப்போஸ் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் அப்படின்னா கோட்டையின் வடக்கு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? கோட்டையின் மேடு பகுதி அப்படின்றதான் வரும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டையின் வடக்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. நம்ம என்ன பண்ணுவோம், கோட்டையின் மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எல்லாருமே போட்டுருவோம். ஆனால் என்னென்னா மேற்கு பகுதியில் கோட்டை இருந்துச்சு, கோட்டைக்கு உள்ளே வந்து தானிய கிடங்கு இருந்துச்சு, கரெக்டுங்களா? ஆனால் கோட்டையின் வடக்கு பகுதியில் வந்து, அதாவது கோட்டையிலேருந்து வடக்கு பகுதியில் தானிய கிடங்கு இருந்துச்சு அப்படின்றது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் உள்ளே இறங்கி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்றது இதுலேருந்து தெரியுது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்த்தரப்பட்டுள்ள நான்கில் எந்த புத்த நூல் சகோதரிகளின் பாடல்கள் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா தேரி கதா அப்படின்ற நூல் தான் வந்து அந்த நூல் தான் என்னது, சகோதரிகளின் பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துக. இபின் பதுதா அப்படின்ற ஒரு எந்த நாட்டு பயணி அப்படின்னா பயணிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க பார்த்துக்கோங்க. இபின் பதுதா அப்படின்னா மொரோக்கோ நாட்டு பயணி. அப்துல் ராசக் அப்படின்னா பாரசீக பயணி. நிக்கிட்டின் அப்படின்னா ரஷ்ய நாட்டு பயணி. நூனிஸ் அப்படின்னா போர்ச்சுகீசிய பயணி. அடுத்து கீழ்கண்ட துறைமுகங்களுள் குப்தர்களின் காலத்தில் வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தம்ப்ராலிப்தி அப்படின்ற துறைமுகத்தில் தான் என்ன பண்ணிருக்காங்க, வாணிகம் குப்தர்களுடைய காலத்தில் நடைபெற்றிருக்கு. கீழ்கண்ட எந்த மனித வளர்ச்சி பரிணாமம் சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஜிகே மட்டும் இல்லை, எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கிற அந்த ஹெட்லைனை ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் உங்களுக்கு புரிகிற வரைக்கும் படித்து தான் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து என்ன புரியும். ஓகேங்களா? உணவு தயாரிக்கும் நிலை வந்து சாக்லிதிக் காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களுடைய காலங்கள் வரையறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு 8th 9th இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாடம்லாம் நம்ம பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டோம் சயின்ஸில். பட் ஆனால் அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். பின்தங்கி உணவு சேகரிக்கும் நிலை வந்து கற்காலம், முன்னேறிய உணவு சேகரிக்கும் காலம் இடைக்காலம், நகரமயமாக்கல் காலம் வந்து வெண்கல காலம். ஆனால் உணவு தயாரிக்கும் நிலைக்கு வந்து வேறு காலம் இருக்குது போல். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகேங்களா? அடுத்து சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்த எழுத்தாளர் யார் அப்படின்னா அஸ்வகோஷர் அப்படின்றவர் வந்து சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்த எழுத்தாளர். அடுத்து வந்து பார்த்தோம் சிந்து சமவெளி எழுத்து முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா வளம் இருந்து இடமாகவும் இடமிருந்து வளமாகவும் இருந்தது. அடுத்து ஒரு பெண் தன் மடியில் குழந்தையை கட்டி கொண்டு ஈட்டி எரிகிற ஓவியம் ஒன்று இங்கு காணப்படுகிறது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஓவியம் வந்து பிம் பெட்கா அப்படின்ற இடத்துல வந்து இந்த ஓவியம் வந்து காணப்படுது. ஒரு பெண் தன் மடியில் குழந்தையை கட்டிக்கொண்டு ஈட்டி எறிகின்ற ஓவியம் ஒன்று இங்கு காணப்படுகிறது அப்படின்னா பிம் பேட்கா அப்படின்ற இடத்துல வந்து காணப்படுது. ஸோ மற்ற எல்லாமே ஓவியத்தோட சம்மந்தப்பட்ட இடம் தான், கரெக்டுங்களா? குகை ஓவியம் கரெக்டுங்களா? குகை ஓவியங்களோட சம்மந்தப்பட்டது தான். ஆனால் ஒரு பெண் தன் மடியில் குழந்தையை கட்டி கொண்டு ஈட்டி எறிகின்ற மாதிரி ஓவியம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிம் பேட்கா அப்படின்ற இடத்துல இருக்காமா. கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா மூவருலா அப்படின்றது நாதமுனி அப்படின்றது தவறானது. ஏன்னா பெரிய புராணம், கலிங்கத்து புரணி, சீவக சிந்தாமணி இது மூணுமே என்னது யார் எழுதுனாலும் நம்ம ஆல்ரெடி தமிழில் ஒரு டைமுக்கு 10 டைம் படித்து படித்து வச்சுருப்போம். இது ஒன்று தான் தவறானது. அடுத்து வந்து பார்த்தோம் பின்வரும் நூற்றுள் நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்படுபவை எவை அப்படின்னா ஆற்றுச் சமவெளிகள். அகத்தியருக்கு முதல் 2 தமிழ் சங்கங்களோடு இருந்த தொடர்பு பற்றி சான்று எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னா இறையனார் அகப்பொருள் உரை அப்படின்ற நூல் வந்து குறிப்பிடுது. அகத்தியருக்கு முதல் 2 தமிழ் சங்கங்களோடு இந்த தொடர்பை பற்றி கூறும் நூல் எது? இறையனார் அகப்பொருள் உரை. அடுத்து காவிரி பூம்பட்டினத்தில் சுங்கச்சாவடி அதிகாரிகளின் பணிகள் பற்றிய விரிவான தகவல்களை அளிக்கும் சங்க இலக்கியம் எது அப்படின்னா பட்டினப்பாலை. அடுத்து அகத்தியரும் முதல் 2 தமிழ் சங்கங்களோட தொடர்பு இருந்ததாக கூறும். இது அடுத்த கொஷனில் வந்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த கொஷின் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? அகத்தியருக்கு முதல் 2 தமிழ் சங்கங்களோடு இந்த தொடர்பை பற்றிய கூறும் சான்று நூல் எது அப்படின்னா இறையனார் அகப்பொருள் உரை அப்படின்றது. காவேரி பூம்பட்டினத்தில் சுங்கச்சாவடி அதிகாரிகள் இதுவும் அதே மாதிரி தான். ஸோ பட்டினப்பாலை இலக்கியம் தான் என்ன பண்ணுது, அதை பற்றி குறிப்பிடுது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா காயல் துறைமுகத்திற்கு இருமுறை வருகை தந்தவர் யார் அப்படின்னா மார்கோ போலோ அப்படின்றவர் வந்து வந்திருப்பார்.
மானூர் கல்வெட்டு தேச நிர்வாகம் குறித்து செய்திகளை தருகிறது அப்படின்னா கிராம நிர்வாகம். ஸோ மானூர் கல்வெட்டு என்ன பண்ணுது? கிராம நிர்வாகம் குறித்த கல்வெட்டை தான் இருக்குது. பாண்டியர்களின் முக்கிய இறக்குமதி என்னது அப்படின்னா குதிரை தான் இறக்குமதி இருக்கும். ஸோ யானை, தங்கம், தந்தம் அதெல்லாம் இங்கேயே இருக்கும். குதிரை மட்டும்தான் இறக்குமதி அதிகமாக பண்ணியிருந்திருப்பாங்க. தவறானதை பொருந்தத்தை கண்டுபிடிக்க அப்படின்னா அப்துல் ராசக் அப்படின்றவர் யார்? அரேபியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்துல் ராசக் அப்படின்றவர் எந்த நாட்டு பயணி அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அஜந்தா ஓவியங்கள் இவர்களது காலத்தை சார்ந்தவை அப்படின்னா யாருடைய கால? சாதவாகனர்களுடைய காலத்தை சார்ந்தவை தான் அஜந்தா ஓவியங்கள். புதிய கற்கால மனிதன் எந்த வகையான பாறைகளில் தங்கள் குடியேற்றத்தை நிறுவினான் பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கற்கால மனிதர்களோட பற்றி படித்தாதான் வந்து நம்மளால் என்ன வரலாற்றில் என்ன பண்ண முடியும், நம்மளால் ஆன்சரே பண்ண முடியும். பார்த்தீங்களா? கிரானைட் பாறை கற்களில் தான் என்ன பண்ணுறாங்க, புதிய கற்கால மனிதன் வந்து பாறையை குடைஞ்சு அந்த இடத்துல வந்து தங்களுடைய வாழ்விடங்களை நிறுவுறான். ரிக்வேத காலத்தில் வாணிபத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணய அலகு எது அப்படின்னா நிஷ்கா அப்படின்ற நாணயத்தை தான் பயன்படுத்தி இருந்திருப்பாங்க. அடுத்து அலெக்சாண்டரின் படையெடுப்பின் போது சாணக்கியர் எந்த பல்கலைக்கழகத்தின் ஆசிரியராக இருந்தார்? அலெக்சாண்டரோட படையெடுப்பின் போது யார்? சாணக்கியர் எந்த பல்கலைக்கழகத்தின் ஆசிரியராக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தட்சசீல பல்கலைக்கழகம். ஸோ சாணக்கியர்னு ஒருத்தர் இருந்தார்னு தெரியும், பட் ஆனால் அவர் எந்த பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக இருந்தார் அப்படின்னு தட்சசீல பல்கலைக்கழகம். ஸோ அப்படி இல்லைன்னா தட்சசீல பல்கலைக்கழகத்தில் சாணக்கியர் ஆசிரியராக இருந்தபோது யாருடைய படையெடுப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? அலெக்சாண்டர் படையெடுப்பின் போது. தமிழ் மொழியில் தொடர் வரலாற்றின் மதிப்பிட்ட காலம் எவ்வளோ அப்படின்னா 2500 வருடங்கள். ஸோ தமிழ் மொழியின் தொடர் வரலாற்றின் மதிப்பிட்ட காலங்கள் 2500. இது கீழடி அகழாய்வின் மூலம் வந்து இந்த காலத்தை வந்து நிர்ணயிச்சிருந்திருப்பாங்க. இந்தியாவில் உள்ள புத்த பல்கலைக்கழகங்களில் கடைசியாக தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது அப்படின்னா விக்ரமசீல பல்கலைக்கழகம். இந்தியாவில் உள்ள புத்த பல்கலைக்கழகங்களில் கடைசியாக தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது? விக்ரமசீல பல்கலைக்கழகம். முதல் பல்கலைக்கழகம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை அப்படின்னா அயன் மற்றும் தகரம். ஸோ சிந்து சமவெளியிலேயே அயன் மற்றும் தகரம் வந்து பயன்படுத்துறது கிடையாது. மாவீரர் அவருடைய தத்துவங்களை எந்த மொழியில் போதித்தனர்? ஸோ மாவீரருடைய தத்துவங்கள் வந்து அர்த்தி மகதி அப்படின்ற மொழியில் வந்து போதித்தாங்க. அர்த்த மகதி அப்படின்ற நூலில் மொழியில். குப்த பேரரசின் தேசிய சின்னம் என்னதான் தெரியுங்களா? கருடன். அதே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணதேவராயருடைய தேசிய சின்னம் வந்து பன்றி. ஓகேங்களா? அலகாபாத்தில் கிடைக்கப்பட்டுள்ள குப்த கல்வெட்டுக்கள் யாருடைய காலத்தை சார்ந்தது? அலகாபாத்தில் உள்ள குப்த கல்வெட்டுக்கள் யாருடைய சார்ந்தது? மேலே பார்த்தோம் இது ரிலேட்டடாக ஒரு கொஷின். சமுத்திரகுப்தருடைய வரலாற்றை கூறும் கல்வெட்டு எதுன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர் செய்து அலகாபாத்தில் கிடைக்கப்பட்ட குப்த கல்வெட்டுக்கள்.
சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கப்பல் பட்டறைகள் எச்சங்கள் எங்கே கிடைத்தன அப்படின்னா லோத்தல் அப்படின்றது, லோதல்னு இருக்குது. லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் வந்து இருக்குது. அடுத்து பின்வரும் சரியாக பொருத்தப்பட்டுள்ள இணையை அடையாளம் காண்க. பாருங்கள், முதலாம் புத்த மாநாடு அப்படின்றது அஜாத சத்ரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது தான் ரைட்டு. நாலாவது புத்த மாநாடு வந்து கனிஷ்கா அப்படின்ற. இரண்டாவதும் மூன்றாவதும் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா குமாரகுப்தர் அப்படின்றத நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியிருந்திருப்பார். அசல் சமண சமய நூல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். அசல் சமண சமய நூல் இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அசல் சமண சமய நூல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அகம், புறம், கதை, பாட்டுன்னு கொடுத்துருக்கான். ஸோ அகத்தை பற்றி குறிப்பிடுது, அக வாழ்க்கை, மக்களுடைய அக வாழ்க்கையை பற்றி குறிப்பிட்டிருந்தா என்னது சமண சமய அசல் இப்போ ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி கூட கொஷின் கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ சமண சமய நூல்கள் எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா மக்களின் அக வாழ்க்கையை பற்றி குறிப்பிடுது. வேத காலத்தில் எந்த அர்த்தத்தில் ஆசிரியர்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா வியக்கத்தக்க வார்த்தைகள் அப்படின்றது. வேத காலத்தில் எந்த அர்த்தத்தில் ஆசிரியர்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா வியக்கத்தக்க வார்த்தைகள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரதம் என்பதை ஒரு இடமாக தன் படைப்புகளில் முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பதஞ்சலி. பாரதம் என்பதை ஒரு இடமாக தன் படைப்புகளில் முதன் முதலில் குறிப்பிட்டவர் பதஞ்சலி. இல்லைன்னா பதஞ்சலி எந்த படைப்பை முதன் முதலாக, எந்த பதத்தை முதன் முதலாக தம் பாடல்களில் பயன்படுத்தினார் அப்படின்னா நாட்டை வந்து பாரதம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அரசியலமைப்பில் இந்தியாவை வந்து என்னன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஓகேங்களா? சகுந்தலம் அப்படின்றது என்னென்னா காளிதாசர் அப்படின்றவர் எழுதுன நூல். முத்ராட்சம் அப்படின்றது வந்து விசாகதத்தர் அப்படின்றவர் எழுதியிருப்பார். மிருகச்ச கடிகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சூத்திரகர் அப்படின்றவர் எழுதியிருப்பார். தசகுமார சரிதம் அப்படின்றது தண்டின்னு வந்து எழுதியிருப்பார். ஸோ இதில் வந்து என்னென்னா வெளியிலேருந்து வந்தவங்க ப்ளஸ் நூல் ஆசிரியர்களை பற்றி ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது எவை தவறானது அப்படின்னா ரெண்டு மட்டும் தான் தவறானது. அச்சுத விக்ராந்தா காஞ்சியை ஆண்ட புகழ்பெற்ற களப்பியர மன்னர் அப்படின்றவர். ஸோ களப்பிர மன்னரை பற்றி வந்து ஸ்கூல் புக்லேயே ஒன்றும் பெருசாக கொடுக்கல இல்லையா? ஸோ இது எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. சரி, மேலே ஆப்ஷன் பாருங்கள். வச்சிரா நந்தி என்ற சமணத்துறவி மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்தினார். ஸோ அப்போ மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா வஜிரா நந்தி அப்படின்ற சமணத்துறவி. ஓகேங்களா? சோழர்களின் காலம் மகாசபையின் பொற்காலமாக கருதப்படுகிறது. ஓகே. பல்லவர்களின் ஆட்சி மொழி சமஸ்கிருதம். பல்லவர்களின் ஆட்சி மொழி வந்து சமஸ்கிருதம். ஸோ அப்போ இது வந்து தான், இது ரெண்டாவது மட்டும்தான் தப்பு. இதை ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள்.
வேத காலத்தில் கீழ்கண்ட எந்த பிரிவு தட்சிணாபாதம் என்று அழைக்கப்படுகிறது? தட்சிணாபாதம் அப்படின்றது வந்து என்னது? சவுத் இந்தியாவை தான், அதாவது தென்னிந்தியாவை தான் என்னன்னு சொல்கிறாங்க, தட்சிணாபாதம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க வேத காலத்தில். இரண்டாவது புத்தர் என வணங்கப்படுபவர் யார் அப்படின்னா பத்மசாம்பவா. பத்மசாம்பவா அப்படின்றது இரண்டாவது புத்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மகா அசோகர் ஆட்சி பொறுப்பேற்ற ஆண்டு வந்து 269 கிமு. ஓகேங்களா? மகா அசோகர் ஆட்சி பொறுப்பேற்ற ஆண்டு 269 கிமு. அடுத்து வந்து பார்த்தோம்னா சிவாஜியின் பாதுகாவலர் யார்? தாதாஜி குண்டாதேவ். இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். மகா அலெக்சாண்டர் படையெடுப்பின் போது அவருக்கு எதிராக இந்திய வீரர்களை பயன்படுத்திய மன்னர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் டெரியஸ். மூன்றாம் டெரியஸ் என்ன பண்ணுறாரு? அப்பயே அலெக்சாண்டருக்கு எதிராக இந்திய வீரர்களை வந்து பயன்படுத்தி இருந்திருக்கார். முதலாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் எந்த நதியை போற்றி பாடப்பட்டுள்ளது? பார்த்தீங்கன்னா முதலாம் நூற்றாண்டு சிலப்பதிகாரம். ஸோ எந்த சரஸ்வதி நதியை போற்றி வந்து பாடப்பட்டிருக்கு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் பாடப்பட்ட ஆண்டு இளங்கோவடிகளுடைய காலமே இரண்டாம் நூற்றாண்டு தானே. நம்ம தமிழ் புத்தகத்தில் இருக்கிறது அப்படி தான் இருக்குது. ஸோ இரண்டாம் நூற்றாண்டு தான். ஓகேங்களா? ஸோ ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் வந்து முதலாம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் எந்த நதியை பற்றி, ஆனால் இது வந்து புதுசாக இருக்குது, எந்த நதியை பற்றி பாடப்பட்டுள்ளது அப்படின்றது சரஸ்வதி நதியை பற்றி பாடப்பட்டுள்ளது அப்படின்றது ஜிகே புக்கில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ரிக்வேதத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா 1028 பாடல்கள் வந்து உள்ளது. 1028 பாடல்கள் உள்ளது. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஸோ ரெண்டுமே ரைட்டு தான். வேதகால மக்களின் சமயத்திலிருந்து சிந்துவெளி மக்களின் சமயம் மாறுபட்டிருந்தது. வேத காலத்துக்கும் சிந்துவெளி மக்களுக்கான அந்த சமயம் வந்து மாறுபட்டிருந்தது. வேதகால மக்கள் இயற்கையாக தோற்றமளித்த பல கடவுள்களை வழங்கினர். எடுத்துக்காட்டாக வருண பகவானாக பிரித்திவி, இந்திரன் மற்றும் சூரியனெல்லாம் இயற்கையை மட்டும்தான் வந்து என்ன பண்ணாங்க, சிந்து சமவெளி மக்கள் வந்து வணங்கினாங்க. அடுத்து வந்து கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தப்படவில்லை அப்படின்னா அதர்வண வேதம் அப்படின்றது சடங்கு பாடநூல் அப்படின்றது தவறானது. அடுத்து வந்து பார்த்தா ஹரப்பா நாகரிக காலத்தில் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறையை கண்டறிந்த இடம் எது அப்படின்னா லோத்தல். அங்கே தான் கப்பல் கட்டும் தளம் வந்து அமைச்சிருந்திருப்பாங்க. எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலையை விளக்குகிறது அப்படின்னா தொல்காப்பியத்தில் உள்ள பொருள் அதிகாரம். எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலையை உணர்த்துகிறது அப்படின்னா தொல்காப்பியத்தில் உள்ள பொருள் அதிகாரம். கீழே தரப்பட்டுள்ள பட்டியலிருந்து ரிக்வேத காலத்தில் குறிப்பிடப்பட்டும் ஒரு நிலம் சார்ந்த கடவுளை குறிப்பிடுக அப்படின்னா சோமா. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின். ஓகேங்களா? கீழ்கண்ட அதாவது நிலம், ரிக்வேத காலத்தில் நிலம் சார்ந்த கடவுளாக குறிப்பிடுவது எது அப்படின்னா சோமா அப்படின்ற கடவுள்.
எந்த கால பகுதியில் தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னா சங்க காலம் தான். ஓகேங்களா? பாருங்கள், இந்த கொஸ்டின் தான் வந்து மௌரியர்களை பற்றி கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் பாருங்கள், மௌரியர்களின் தென்னிந்திய படையெடுப்பு பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா வந்து அகநானூறு தான் வந்து மௌரியர்களின் தென்னிந்திய படையெடுப்பு பற்றி குறிப்பிடுது. ஸோ அப்போ அகநானூறு வந்து என்ன பண்ணுறது? மௌரியர்களின் தென்னிந்திய படையெடுப்பை பற்றி குறிப்பிடுது. ஓகே நண்பர்களே, இந்த இதில் இவ்வளோ தான் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.